உனக்கு என்ன அவசரம், இவ்ளோ சீக்கிரமா என்னை விட்டுட்டு போயிட்ட, அக்கா இனி எப்படிடா இருப்பேன்னு ரொம்ப வேதனையோட sai gayathri அவங்க இப்ப அவங்களுடைய தம்பியோட இறப்பு குறித்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. priyanka வை பார்த்தா நிறைய பொறாமை இருக்கு அப்படின்னு மனம் திறந்து இந்த பிரபலம் பேசியிருக்க விஷயத்தையும் இதுதான் பதில் அப்படிங்கிற மாதிரி கேப்ரலா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க. பிரபலங்கள் நிறைய பேர் ஹோலி பண்டிகையை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடின மாதிரி ரம்யா பாண்டியன் அவங்களும் அவங்களுடைய கணவர் கூட இந்த ஹோலி பண்டிகையை கொண்டாடி இருக்காங்க. வாங்க என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் sai gayathri அவங்க நிறைய சீரியல்ல ரொம்பவே நல்லா வந்து நடிச்சவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கும் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. sai gayathri அவங்க அடிக்கடி அவங்களுடைய இன்ஸ்டாவில ஏதாவது ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்றது உண்டு. அதே போலதான் இன்னைக்கு அவங்களுடைய இன்ஸ்டா ஸ்டோரியில ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னோட உடன்பிறப்பே நீ இல்லாம இனி நான் என்ன செய்வேன், என் உடன்பிறப்ப நான் வந்துட்டு இழந்துட்டேன், லாஸ் my brotherhood, என்னடா உனக்கு அவ்வளோ அவசரமா, அக்காவை தனியா விட்டுட்டு இப்படி போயிட்டியேடா, ஏன்டா தம்பி அக்காட்ட திரும்பி வந்துடுறா, நீ இல்லாம எப்படி இருக்க போற அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டு அந்த ஒரு பதிவை பதிவிட்டிருக்காங்க. கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லியும் கோன் டு சூன் அப்படிங்கிற மாதிரி ஹேஷ்டேக்ல வந்து பதிவிட்டிருந்தாங்க. ரொம்ப வேதனையோட இந்த விஷயத்த வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. என்னால இந்த வலியை தாங்கவே முடியல அப்படின்னு உடைஞ்சு போயிருக்காங்க. இந்த விஷயத்த அவங்க உடன்பிறப்பேன்னு போட்டு திடீர்னு பதிவிட்டதுமே ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப அதிர்ச்சி ஆகி போய் கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாகிரும், இதையும் கடந்து வாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஆறுதல் தர மாதிரி கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, priyanka அவங்களுக்கும் மணிமேகலை அவங்களுக்கும் ஒரு சில நாளுக்கு முன்னாடி பிரச்சனையாச்சு, எல்லாருக்கும் தெரியும். இப்ப மணிமேகலை அவங்க வந்து வேற ஒரு சேனல்ல வேலை செய்துட்டு இருக்காங்க. priyanka அவங்க அதெல்லாம் எதுவுமே பெருசா கண்டுக்காம எதை பத்தியும் அந்த ட்ரோல் அன்னைக்கு நடந்த விஷயங்களை எல்லாம் விட்டுட்டு அவங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த வகையில டிடி அவங்க ஒரு முறை ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில சொல்லியிருப்பாங்க, priyanka அவங்கள பார்க்கும் போது வியப்பா இருக்கு, பொறாமையா இருக்கு, எந்த இடத்துலயும் இறங்கி அடிச்சு வேலை செய்யற ஒரு நபர்னு சொல்லலாம். priyanka எங்களை பார்த்து மேல வந்தவங்க, பொதுவா நாங்க அடுத்தவங்களுக்கு வழி விடுறது தப்பு ஒன்னும் இல்ல அப்படின்னு டிடி அவங்க வந்துட்டு priyanka அவங்களுடைய விஷயத்துல பேசினது ரசிகர்களுக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த விஷயம் சமூக வலைதளங்கள்லயும் ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இப்ப இதை பார்த்து டிடி அவங்க தான் எல்லாமே வெளிப்படையா நல்லா பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களையும் ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, கேப்ரலா அவங்களுக்கு சீக்கிரமா குழந்தை பிறக்க போகுது எல்லாருக்குமே தெரியும். அடிக்கடி நிறைய புகைப்படங்களை பதிவிடுற மாதிரி தான் இன்னைக்கும் மாறுபடும் கருத்துக்களுக்கு செவி வேண்டுமானால் சாயலாம், உனது வாழ்க்கை சாய்த்து விடாதே அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான கேப்ஷனோட ஒரு அழகான புகைப்படத்தையும் பதிவிட்டிருந்தாங்க. ரொம்பவே கியூட்டா இருந்துச்சு. இதை பார்த்த ரசிகர்கள் சீக்கிரமா வந்து குட் நியூஸ் சொல்லுங்க, குழந்தைய காண்பீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. அடுத்து நேத்து ஹோலி அப்படிங்கறதுனால எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா கொண்டாடி இருந்தாங்க. தமன்னா அவங்கள்ல இருந்து பிரபல நடிகைகள் நிறைய பேர் கொண்டாடி இருந்தாங்க. அந்த வகையில இந்த ஹோலியை முதல் முதலா தன்னோட கணவர் கூட ரொம்ப சந்தோஷமா ரம்யா பாண்டியன் அவங்க கொண்டாடி இருக்காங்க. அந்த புகைப்படம் வீடியோக்கள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.